சூடாக உருளைக்கிழங்கு போண்டாவை எடுத்துங்க, கூடவே கெட்டியான தேங்காய் சட்னி வச்சுங்க. அந்த போண்டாவை பிச்சு சட்னி கூட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிங்க, கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பின்னாடிங்க சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கிறேனுங்க நான். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திக்கோங்க. கூடவே சிறுசாக நறுக்கின இஞ்சிங்க, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய கேரட்டை துருவி சேர்த்திருக்கிறேனுங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கேரட்டை விட்டுறலாங்க. அதை கொஞ்சம் நேரம் வணக்கிட்டுங்க வேக வச்சு தோல் எடுத்து மசிச்சு வச்ச உருளைக்கிழங்குங்க, மஞ்சள் தூள், மல்லித்தழைங்க, தேவையான அளவு உப்புங்க, கடைசியாக கொஞ்சம் சோம்புங்க, இதெல்லாம் போட்டுங்க ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அப்படியே ஆறரைக்கு விட்டுறலாங்க. இப்போ தேவையான அளவு கடல மாவு எடுத்துட்டுங்க. இது வந்து இட்லி மாவுங்க. நாங்கள் இட்லி மாவு சேர்த்திக்குவோங்க. நீங்கள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அது கூடங்க வரமிளகாய் தூளுங்க, பெருங்காயத்தூளுங்க, உப்பு இதையெல்லாம் போட்டுங்க அளவாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கலக்கி பாருங்கள். தோசை மாவு பதத்துக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போங்க நம்ம ஆறுன அந்த உருளைக்கிழங்கு மசாலா நல்லா கையில் மசிச்சு விட்டுங்க சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த உருண்டைகள் எடுத்துங்க நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் போட்டுங்க அப்படியே டிப் பண்ணி காஞ்ச எண்ணெயில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு போண்டா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருங்க. போண்டா நீங்கள் போடும்போது ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டின மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே லேசாக பெரட்டி விட்டிங்கன்னா தனியாக பிரிஞ்சு வந்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.